அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். இந்த நாளில் நம்ம எல்லோருமே ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு எளிமையான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ரை பற்றி சொல்லணும் அப்படின்னா லட்சக்கணக்கான நன்மைகளையும் லட்சக்கணக்கான பலன்களையும் வாரி வழங்கக்கூடியது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுமாவுடைய தினத்தில் இந்த ஒரு திக்கரை ஓதக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடிக்க போகுது அப்படின்னு தான் நான் சொல்வேன். பெரிய அளவில் உங்களுக்கு சந்தோஷமும் நிறைவான பரக்கத்தும் நிறைவான நன்மையையும் அல்லாஹ் தஆலா கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். வெறும் ஒரே ஒரு முறை நீங்கள் உச்சரிங்க, போதுமானது. இப்போது நம்மள பலரும் நினைக்கலாம், ஒரே ஒரு திக்கரை ஒரு முறை ஓதுறதுக்கு நமக்கு அது எப்படி லட்சக்கணக்கில் நன்மையும் நம்ம கேட்குற விஷயங்களும் நமக்கு கிடைக்கும், இன்னும் லட்சக்கணக்கில் பணமும் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இதற்கு பொருத்தமான ஒரு ஹதீஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ தான் தெரியும் திக்கர்களினுடைய அருமை எவ்வளவு அப்படின்னு. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் கிட்ட சொல்கிறாங்க, நான் ஒரு கூட்டத்தாரை பார்த்தேன், அவங்க உயர்தரமான படுக்கையில் படுத்துக்கொண்டே இருந்தாங்க, ஆனால் அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்துட்டான் அப்படின்னு. அங்கிருந்த சஹாபாக்கள் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக கேட்டாங்களாம், யா ரசூலல்லாஹ், அப்படி என்ன ஒரு அமல், படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட சொர்க்கத்துக்கு போக முடியுமா, அப்படி படுத்து அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரசூல்லா சொன்னாங்களாமா, அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய வகையில் உயர்தரமான படுக்கையில் படுத்து திக்ரு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் ஒரு உயர்தரமான ஒரு வசதி வாய்ப்புகளோட ஒரு இடத்த ஒதுக்கி வச்சிருக்கிறான், அதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. சுபஹானல்லாஹ், ஒரே ஒரு திக்ரு சுலபமாக நம்ம நிமிடத்தில் ஓதக்கூடிய ஒரு திக்ரு, படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட ஓதலாம். ஆனால் அதற்கு எவ்வளவு பலன் இருக்குன்னு பாருங்க. நமக்கு தெரியாது, நம்ம கண்ணுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய நன்மைகளினுடைய பலன் எப்படி அப்படின்னு தெரியவே தெரியாது. ஆனால் அல்லாஹ் தஆலா நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான். ஏன்னா அல்லாஹ் தஆலா நம்ம செய்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலிருந்தும் பெரிய விஷயங்கள் வரைக்கும் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறான். நம்முடைய கழுத்து நரம்புக்கு பக்கத்திலே இருக்கிறான். அதனால் நம்ம ஒரு சின்ன அமல் செஞ்சாலும் ரொம்ப சந்தோஷப்பட்டு பெரிய அளவில் நமக்கு பலனை கொடுப்பான். அப்படிதான் படுக்கையில் படுத்துக்கொண்டே திக்ரு செஞ்சால் கூட தனிப்பட்ட ஒரு வசதி வாய்ப்புகளோடு ஒரு சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா தர்றான். சுபஹானல்லாஹ். அப்படி இருக்கும்போது சொர்க்கத்தையே தரும்போது இந்த உலகத்தில் நம்ம கேட்கக்கூடிய விஷயங்களை அல்லாஹ் தஆலா தரமாட்டானா? கண்டிப்பாக தருவான். நம்ம நம்பிக்கை வச்சா மட்டும் போதும். ஒவ்வொரு அமலையும் நம்ம ஏன் செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம், இந்த நேரத்தை நம்ம ஏன் ஒதுக்குறோம் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். நம்மள பலரும் என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, திக்ரு செய்ய சொல்கிறாங்க, நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படிதான்.
ஆனால் அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து என்னுடைய ரப்புக்காக இந்த நேரத்தை நான் ஒதுக்கி இருக்கிறேன், இந்த நேரம் என்னுடைய ரப்போட நான் வந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு ரொம்ப உணர்வு பூர்வமாக ஒரு அமலை நம்ம செய்யும்போது கட்டாயம் நம்ம கேட்கக்கூடிய துஆவும் கபூலாகும். இன்னும் லட்சக்கணக்கான நன்மைகளையும் சம்பாதித்து கொள்ள முடியும். இன்னும் இந்த உலகத்தில் லட்சக்கணக்கான செல்வத்தையும் சம்பாதித்து கொள்ள முடியும். இன்றைக்கு லட்சம் என்னங்க, கோடி கணக்கு இல்லை, மில்லியன் கணக்கான நன்மைகளையும் இன்னும் பரக்கத்தையும் சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரே ஒரு முறை இதை பார்த்து ஓதிடுங்க. இன்று ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு அதே இடத்துல அமர்ந்து யாருக்கிட்டையும் பேசாமல் ஓதிடுங்க. ஏன்னா அந்த நேரம் துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய நேரம். இந்த அமலை எல்லா நேரத்திலும் செய்யலாம், எல்லா நாளிலும் செய்யலாம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பு, அவ்வளோதான். இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச திக்ருகள் தான் இதில் இருக்குது. சிறந்த களிமாக்கள் இருக்குது, சிறந்த இஸ்திக்ஃபார் இருக்குது, சிறந்த திக்ரு இருக்குது, சிறந்த ஒரு அல்லாஹ்வினுடைய பெயரும் இதில் இருக்குது. லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு வல் லாஹிரு வல் பாத்தினு யுஹ்யி வ யுமீது வஹுவ ஹய்யுல் லா யமூது பியதிஹில் ஹைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதனுடைய பொருளை கவனிங்க. இதை கவனித்து தான் நீங்கள் ஓதணும், அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் தான் மிக பெரியவன், அல்லாஹ்வே தூய்மையானவன், இன்னும் அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும். இன்னும் அல்லாஹுதான் மன்னிக்கக்கூடியவன். அவன் எப்படிப்பட்டவன் என்றால் வணக்கத்திற்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவனே ஆரம்பமானவன், இன்னும் அவனே இறுதியானவன், அவனே ரகசியமானவன், அவனே வெளிப்படையானவன், அவனே உயிர் கொடுக்கக்கூடியவன், இன்னும் அவனே மரணிக்கச் செய்யக்கூடியவன், இன்னும் அவன்தான் என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடியவன். அவனுக்கு மரணம் என்பது கிடையாது. அனைத்து நலவுகளும் அவனுக்கே சொந்தமானது. இன்னும் அவன் எல்லா பொருட்களின் மீதும் மிக சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட உன்னதமான வார்த்தைகளை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கோர்வைன்னு பாருங்க. இதில் ஒரு குர்ஆனுடைய வசனமும் இருக்குது. ஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு வல் லாஹிரு வல் பாத்தினு அப்படிங்கிறது குர்ஆனுடைய ஒரு வசனம். இதில் ஒரு கலிமாவும் இருக்குது. நாலாம் கலிமாவினுடைய சாராம்சம் இதில் தான் இருக்குது. இன்னும் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற திக்ருகளுக்கு தலைமையான திக்ரும் இதில் இருக்குது. இன்னும் சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் அக்பர், இதை விட சிறந்த வார்த்தையை நம்மளால் சொல்ல முடியுமா அல்லது கண்டுபிடிக்க தான் முடியுமா? ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லாஹ் தஆலா நமக்கு சொர்க்கத்தில் மரங்களை கொடுக்குறான்.
சொர்க்கத்தில் மரம் என்பது சொத்துக்களை போல. நீங்கள் எவ்வளவு சொத்தை சேகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த வார்த்தையில் ஏதாவது ஒரு வார்த்தையை நீங்கள் திக்ரு செஞ்சால் போதும். இன்னும் உஹது மலையின் அளவிற்கு அல்லாஹாலா உங்களுக்கு நன்மைகளை கொடுக்குறான். தர்மம் செய்த நற்கூலியையும் கொடுக்குறான். இதில் ஒரு சிறந்த இஸ்திக்பார் இருக்குது. இதனால் உங்களுடைய துவாக்களும் கபூலாகும், உங்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும், உங்களுடைய சோதனைகள் தடுக்கப்படும். இன்னும் இதில் அனைத்திற்கும் சக்தி பெற்றவன் ரப்பு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய களிமாவும் இருக்குது. இதை மட்டும் இந்த வாரம் ஜுமாவில் நீங்கள் ஒரே ஒரு முறை நீங்கள் இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் சொல்லி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாரம் மட்டுமாக தான் இருக்கும். இதை நீங்கள் உள் உணர்ந்து சொன்னீங்க அப்படின்னா நம்ம எண்ணி பார்க்க முடியாத நன்மை எல்லாம் தருவான். நீங்கள் மில்லியன் பில்லியன் கணக்கான நன்மை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அதை விட பல கோடான கோடி அளவிற்கு நன்மைகளை அல்லாஹ் தஆலா உயர்த்தி தருவான். நீங்கள் இதை ஓதி பாருங்க, அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். இப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை யாராலும் கொடுக்க முடியாது. சுபஹானல்லாஹ். ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் ஒரு நன்மையை மட்டும் நமக்கு கொடுக்க போகிறதில்ல. அதன் காரணமாக நம்ம எப்படி சொல்கிறோம், நம்ம எப்படி உள்ளுணர்ந்து சொல்கிறோம், எந்த மாதிரி சூழ்நிலையில் சொல்கிறோம், எந்த இடத்துல இருந்து சொல்கிறோம், இதெல்லாம் கவனித்து அல்லாஹ் தஆலா தரஜாக்களை உயர்த்தி கொண்டே போகிறான். அதனால் இதை ஒரு முறை தான் நீங்கள் சொல்கிறீங்க. இந்த வாரத்தில் நீங்கள் இதனுடைய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இதனுடைய நன்மையை நீங்கள் கண்டிப்பாக மறுமையில் பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே உங்களுக்கு ஏதேனும் ஹாஜத்துக்கள் நிறைவேறணும் அல்லது பண தேவையில் இருக்கீங்க, இன்னும் ரொம்ப அவசரமான தேவை இருக்குது, இந்த வாரத்தில் எனக்கு நடந்தே ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு அதிக அளவில் நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் ஓதி பாருங்கள். ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா இதனுடைய நன்மையின் எடையளவு அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய எந்த தேவையும் அல்லாஹ் மறுக்க மாட்டான். ரொம்ப சந்தோஷப்பட்டு அல்லாஹ் தருவான். இதை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். மேலும் இந்த நேரத்தில் எல்லா மக்களுக்காகவும் துவா செஞ்சுக்கோங்க. அப்படியே அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறனால ஜுமாவுடைய தொழுகைக்கு முன்னாடியே எல்லா மக்கள்கிட்டையும் இது போய் சேரணும் அப்படிங்கிறனால அதிகளவு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுருங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.